வணக்கம் எல்லாருக்கும். இந்த Viber என்ற ஆட்டை பற்றி எல்லாருக்கும் கூடுதலாக தெரியும். இந்த Viber வந்து இன்றைக்கு விண்டோஸில் இருந்து, அதாவது உங்களோட உங்களோட computer விண்டோஸில் இருந்து எப்படி நாங்கள் டெலிஃபோன் இலவசமாக உலகெங்கும் கதைக்கலாம் என்றதை பற்றி விளங்கப்படுத்த போகின்றேன். இந்த Viber என்ற ஆப் வந்து கூடுதலான ஆட்கள் ஐஃபோனில் பயன்படுத்தி கொண்டிருப்பீர்கள். அதை இப்போது நாங்கள் எப்படி உங்களோட கணனியில் பயன்படுத்துவது என்பதை பற்றி பார்ப்போம். அதற்கு நீங்கள் முதலாவதாக இந்த Viber டாட் காம் என்ற இணையதளத்துக்கு போய் அங்கே நீங்கள் ஒரு சாஃப்ட்வேர் வந்து டவுன்லோட் பண்ணி உங்களோட computer இல் இறக்க வேண்டும். அதாவது இதில் உள்ள அந்த சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணி இறக்கின உடனே நாங்கள் அதை இன்ஸ்டால் பண்ண வேண்டும் எங்களோட computer இல். இன்ஸ்டால் பண்ணி முடிந்தவுடன் அதாவது உங்களோட ஐஃபோன் இருக்கோண்டு கேட்குது. அதாவது உங்களோட உங்கள்கிட்ட ஐ ஐஃபோன் இருந்தால் அந்த ஃபோனை இஎஸ் என்று கொடுங்கள். அதுக்கப்புறம் உங்களோட ஃபோன் நம்பர் கேட்குது, அந்த நம்பரையும் நீங்கள் கொடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் தொலைபேசி இலக்கத்தை கொடுத்த பிறகு நீங்கள் கண்டினியூ பண்ணவும். இதை அழுத்தி அதை அழுத்தின பிறகு உங்கள்கிட்ட உங்களோட ஹேண்ட்ஃபோனுக்கு ஒரு கோட் ஒன்று வரும். அந்த கோட்டை இதிலே கொடுக்கவும். கோட்டை கொடுத்த பிறகு ஓட்டம் ஆட்டோமேட்டிக்காக அவர் உள்ளே உள்ளே செல்லக்கூடியவர். அதற்கு பிறகு உங்களோட ஹேண்ட்ஃபோனில் உள்ள அனைத்து நம்பர்களும் இந்த இதிலே நீங்கள் உங்களோட உங்களோட கணனியில் நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு விரும்பிய ஆட்களுக்கு நீங்கள் உங்கள் தொலைபேசியை அழைக்கலாம்.
இதே மாதிரி நீங்களும் உங்கள் அந்த ப்ரோக்ராமை டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு விரும்பிய ஆட்களுக்கு உங்கள் தொலைபேசியை அழைக்கலாம். சாதாரணமாக இந்த Viber வந்து அனைவரும் ஐஃபோனில் மட்டும் அல்லாட்டி வேறு தொலைபேசிகள் மட்டும் வைத்திருப்பார்கள். இப்போது இந்த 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 சாஃப்ட்வேர் மூலமாக நீங்கள் உங்களோட கணனியிலும் இருந்து உங்களோட தொலைபேசியை நீங்கள் உலகத்தில் உள்ள உலகத்தில் எங்கே உங்கள் உறவுகள் இருந்தாலோ இல்லை உங்கள் நண்பர்கள் இருந்தாலோ நீங்கள் அவர்களுடன் தொடர்பு கொள்ள முடியும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.